அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. என் பெயர் தீபிகா. என் தந்தையின் பெயர் கே பிஸ்மில்லா கான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய ஆலிம்களே, அல் அதது வல் மஅதூத் எனும் நூலின் பாடங்களை தொடராக நாம் பார்த்து வருகிறோம். கடந்த பாடம் அத்தர்சு அர்ராபிஉ வல் இஷ்ரூன், 24வது பாடத்திலே அததுல் முரக்கப், இணைக்கப்பட்ட எண்ணிக்கை அல்லது கூட்டு எண்ணிக்கை என்று சொல்லப்படுகிற 11 முதல் 19 வரையுள்ள எண்களில் 11 மற்றும் 12 ஆகிய எண்களோடு எண்ணப்படும் பொருளை இணைத்து எவ்வாறு எழுத வேண்டும், சொல்ல வேண்டும் என்பது பற்றிய விளக்கத்தையும் அதற்கான உதாரணங்களையும் நாம் பார்த்தோம். இன்று அதனுடைய தொடர்ச்சியாக அத்தர்சு அல் ஹாமிசு வல் இஷ்ரூன், 25வது பாடம். இதில் எதை பார்க்கவிருக்கிறோம் என்றால், அந்த அததுல் முரக்கப்ல 13 முதல் 19 வரையுள்ள எண்ணிக்கைகளோடு எண்ணப்படும் பொருளை இணைத்து எவ்வாறு எழுத வேண்டும் என்பது பற்றிய விவரங்களையும் விளக்கங்களையும் தான் நாம் பார்க்கவிருக்கிறோம். 11 மற்றும் 12 ஆகிய இந்த எண்களோடு எண்ணப்படும் பொருளை இணைத்து எழுதுவதற்கும் 13 மற்றும் 13லிருந்து 19 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களோடு எண்ணப்படும் பொருளை இணைத்து எழுதுவதற்கும் இடையில ஒரே ஒரு முக்கியமான வித்தியாசம் மட்டும்தான் இருக்கு. என்ன இருக்கும் அப்படின்னா, அங்கேயும் மதூதை விட அதது என்பது முந்தி வந்துவிடும். ஆனால் அதனுடைய இரண்டு பகுதிகளும், அதாவது 10 என்ற பகுதியும் 1 என்ற பகுதியும், அது மாதிரி 2 என்ற பகுதியும் 10 என்ற பகுதியும், இந்த ரெண்டு பகுதியுமே மதூத் என்ன பாலில் இருக்கிறதோ அதே பாலுக்கு தக்கவாறே இந்த இரண்டு வார்த்தைகளையும் அமைக்கணும். மதூத் ஆண்பாலாக இருந்தால் எண்ணிக்கையினுடைய ரெண்டு பகுதியும் 1 மற்றும் 10, இது ரெண்டுமே ஆண்பாலாக தான் வரும். பெண்பாலாக இருந்தால் அதனுடைய ரெண்டு பகுதியுமே பெண்பாலாகத்தான் வரும். இது ஒரு முக்கியமான விஷயம். இதில் 11 12.
ஆனால் இதில் வந்து என்ன வரும் அப்படின்னு சொன்னால், இதுதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான வித்தியாசம். இதை மட்டும்தான் நம்ம கவனிக்கணும். அப்புறம் நம்ம பாடத்துக்கு போய்க்கலாம். இதனுடைய முதல் பகுதி இருக்குதா இல்லையா, 3, 4, 5, 6, 7, 8, 9 ஆகிய இந்த முதல் பகுதி. இரண்டாவது பகுதி வந்து 10. அந்த முதல் பகுதி மதூதுக்கு மாற்றமாக வரும். இப்போ உதாரணத்திற்கு மதூத் எண்ணப்படும் பொருள் ஆண்பாலாக இருந்தால் 13 என்ற எண்ணிக்கையில் அந்த 3 என்ற எண்ணிக்கை இருக்கிறது அல்லவா, அது வந்து பெண்பால் வடிவத்தில் வரும். ஆனால் இரண்டாவது இருக்கக்கூடிய அந்த 10 என்ற எண்ணிக்கை இந்த மதூதுக்கு நேர்பாடாக இருக்கும். இப்போ இது ஆண்பாலாக இருந்தால் இது ஆண்பால் வடிவத்தில் அஷர அப்படிங்கிற வடிவத்தில் தான் என்ன செய்யும் வரும். அப்போ இதுதான் வந்து முதல்ல இருக்கக்கூடிய 11 12க்கும் 13லேருந்து 19க்கு இருக்கக்கூடிய இதில் இருக்கக்கூடிய முக்கியமான வித்தியாசம். என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னால், இதனுடைய முதல் பகுதி மதூதுக்கு, அது ஆண்பாலாக இருக்கலாம் பெண்பாலாக இருக்கலாம், மதூத் என்ன பாலில் வருகிறதோ அதற்கு மாற்றமாக என்ன செய்யும், இதனுடைய முதல் பகுதி இருக்கும். ரெண்டாவது பகுதி அதற்கு நேர்பாடாக என்ன செய்யும் இருக்கும். இது முதல் வித்தியாசம். இரண்டாவது வித்தியாசம் என்ன அப்படின்னு சொன்ன, 11 பொறுத்த வரைக்கும் அது எப்பொழுதுமே ஃபத்தஹின் மீது மப்னியாக இருக்கும். ரெண்டு பகுதியுமே அஹத அஷர இஹதா அஷர என்று ஃபத்தஹின் மீது மப்னியாக இருக்கும். 12 பொறுத்த வரைக்கும் ரெண்டுல இடத்துக்கு தக்கவாறு என்ன செய்யும் ஏராப் மாறும். 10ல் என்ன செய்யாது, மாறாது, அது ஃபத்தஹின் மீது மப்னியாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஆனால் 13லிருந்து 19 வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த எண்களுடைய ரெண்டு பகுதியுமே, அது ஆண்பாலாக இருக்கலாம் பெண்பாலாக இருக்கலாம், அது எப்பொழுதுமே என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் ஃபத்தஹின் மீது மபனியாகத்தான் என்ன செய்யும் இருக்கும். ஃபத்தஹின் மீது அதனுடைய ரெண்டு பகுதியுமே 3 4, ஆண்பால் பெண்பாலில் வித்தியாசம் வந்திருக்கலாம். ஆனால் எல்லா பகுதியுமே 3ஆ இருந்தாலும் சரி 10ஆ இருந்தாலும் சரி 4ஆ இருந்தாலும் சரி 10ஆ இருந்தாலும் இந்த ரெண்டு பகுதியுமே என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னால் ஃபத்தஹின் மீது தான் மபனியாக இருக்கும். அது எந்த இடத்துல வந்தாலும் சரி, இப்போ ஒரு ஜும்லாவில் வர்றப்ப அது ரஃபவுடைய காலத்தில் வந்தாலும் கூட இந்த எண்ணிக்கை 13 என்ற எண்ணிக்கை, 14ங்கிற எண்ணிக்கை, 15ங்கிற எண்ணிக்கை வந்து எப்பயுமே என்ன செய்யும், அந்த ரெண்டு பகுதியுமே ஃபத்தஹின் மீது மப்னியாகத்தான் என்ன செய்யும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான வித்தியாசம். இந்த ரெண்டு வித்தியாசங்கள் தான் 11 12க்கும் 13லேருந்து 19க்கு இருக்கக்கூடிய எண்களில் உள்ள எண்ணப்படும் பொருளை இணைப்பதில் உள்ள வித்தியாசம். முதல் வித்தியாசம் என்ன அப்படின்னா, 13லேருந்து 19 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்ணிக்கையில் அதனுடைய முதல் பகுதி மாதூதுனுடைய பாலுக்கு முரணாக என்ன செய்யும் வரும், இரண்டாவது பகுதி அதற்கு நேர்பாடாக வரும்.
இரண்டாவது வித்தியாசம், 13ல இருந்து 19 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்ணிக்கையினுடைய ரெண்டு பகுதியுமே எல்லா சூழலிலும் ஃபத்தஹின் மீது மபனியாகத்தான் என்ன செய்யும், இருக்கும். இதுதான் முக்கியமான வித்தியாசம். இதை பற்றிய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் என்ன செய்யலாம், இப்பொழுது பார்க்கலாம். அத்தர்சு அல் ஹாமிசு வல் இஷ்ரூன், 25வது பாடம். இதில் நாம் எதை பார்க்க போகிறோம் என்று சொன்னால், 13 முதல் 19 வரையுள்ள எண்ணிக்கையுடன் எண்ணப்படும் பொருளை இணைத்து எழுதும் முறை. முதலாவது என்னது? அல் அதத் யஸ்பிகுல் மஅதூத. அல் அதத் யஸ்பிகுல் மஅதூத, எண்ணப்படும் பொருளை விட எண்ணிக்கை முந்தி வந்துவிடும். எண்ணப்படும் பொருளை எண்ணிக்கை முந்திவிடும், முந்தி விடும். இது வந்து எல்லா இதுலேயும் இருக்கக்கூடிய விஷயம்தான். இரண்டாவது விஷயத்தை நாம் எதை கவனிக்கணும்னா, அல் ஜுசுல் அவ்வலு மினல் அததி, எண்ணிக்கையிலிருந்துள்ள அதனுடைய முதல் பகுதியாகிறது. அதாவது 3, 4, 5, 6, 7, 8, 9 என்கிற இந்த முதல் பகுதியாகிறது. யுஹாலிஃபுல் மஅதூத, எண்ணப்படும் பொருளுக்கு முரணாகும். எதுல? ததுகீரம் வ தஅனீசன், ஆண்பாலிலும் சரி பெண்பாலும் சரி. அது ஆண்பாலா இருந்தா இந்த முதல் பகுதி பெண்பாலா என்ன செஞ்சிடும், வந்துரும். ஆனால் அதே நேரத்தில் ஒல் ஜுசு உஸ்ஸானி, இரண்டாவது பகுதியாகிய 10 என்கிற பகுதி யுதாபிகுல் மஅதூத, எண்ணப்படும் பொருளுக்கு நேர்பாடாக இருக்கும். ததுகீரம் வ தஅனீசன், ததுகீரம் வ தஅனீசன், ஆண்பாலிலும் சரி பெண்பாலிலும் சரி. இது இரண்டாவதாக நாம் கவனிக்க வேண்டிய விஷயம். மூன்றாவது என்னது? அல் அததுல் முரக்கப். இந்த அததுல் முரக்கப் ஆகிறது. இந்த அததுல் முரக்கப் இங்கே குறிப்பிடப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, 13ல இருந்து 19 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த எண்ணிக்கையாகிறது. மப்னியுன் அலல் ஃபதஹி அல் ஜுஸ்ஐன், அதனுடைய இரண்டு ஜுசுக்களுமே ஃபதஹின் மீது மப்னியாக என்ன செய்யும், இருக்கும். எந்த இடத்தில் வந்தாலும் அந்த ஃபதஹை விட்டு என்ன செய்யாது, அது மாறாது, மப்னியாக தான் என்ன செய்யும், இருக்கும். இது மூணாவது விஷயத்தை கவனிக்கணும். நாலாவது என்னது? அல் மஅதூது, எண்ணப்படும் பொருளாகிறது. தாயிமன், எப்பொழுதுமே, முஃப்ரதுன் மன்சூபுன், நசபு செய்யப்பட்ட ஒருமை வடிவத்தில் தான் என்ன செய்யும், அது வரும். வ அலாமத்து நஸ்பிஹி, அந்த நசபனுடைய அடையாளமாகிறது அல் ஃபத்ஹா. அந்த ஃபத்ஹா என்பது எப்பொழுதுமே அஷர அஷரத்த, ஆண்பாலா இருந்தாலும் பெண்பாலா இருந்தாலும் அதில் என்ன செய்யும், கண்டிப்பாக வெளிப்பட்டு விடும். இதில் அடுத்த விஷயம் என்னன்னா, ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறது தான். இந்த மாஜா அதது அஷர பிசீகத்தில் முதக்கர், ஆண்பால் வடிவத்தில் 10 என்ற எண்ணிக்கை வருகின்ற போது யகூன் ஹர்ஃபு ஷீன் மஃப்தூஹா, ஷீனுடைய அந்த எண்ணிக்கை வந்து என்னவாக இருக்கும் அப்படின்னா இந்த வடிவத்தில், அதாவது ஃபத்தஹ் செய்யப்பட்ட வடிவத்தில் என்ன செய்யும், இருக்கும்.
அதே நேரத்தில் ஒபிசீகத்தில் முஅன்னசி, இது வந்து எங்கே நல்லா கவனிக்கணும்னா எப்போ அப்படின்னு சொன்னால் 11 12லேருந்து 19 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்ணிக்கையில் தான் இந்த விஷயங்களை சரியாக கவனிக்கணும். ஒரு சில நேரங்களில் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் இடங்கள்ல வந்து ஆண்பால் வடிவத்தில் வரக்கூடிய இடத்தில் கூட சுக்கூன் செய்யப்பட்டு வரும். அதுக்கு வேற சட்டங்கள் இருக்கிறது. ஆனால் இந்த அததுல் முரக்கபாக வருகின்ற போது இந்த விஷயத்தை கவனித்து தான் என்ன செய்யும் வரும். ஒபிசீகத்தில் முஅன்னசி ஆண்பாலோட பெண்பாலுடைய வடிவத்தில் வருகின்ற போது தக்கூன் ஹர்ஃபு ஷீன் மஸ்கூனா, சுக்கூன் செய்யப்பட்ட சீனாக என்ன செய்யும், அதனுடைய ஷீன் வந்து என்ன செய்யும் வரும் ஆகும் என்பதாக சொல்ல. இந்த ஐந்து விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒன்று, அல் அதது யஸ்பிகுல் மஅதூத, எண்ணப்படும் பொருளை விட எண்ணிக்கை முந்தி வரும். இரண்டாவது, அல் ஜுஸ்உல் அவ்வல் மினல் அததி யுகாலிஃபுல் மஅதூத தத்கீரம் வ தஅனீசன், எண்ணிக்கையினுடைய முதல் பகுதி எண்ணப்படும் பொருளுக்கு பாலிலே என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் முரண்பாடாக வரும். அதனுடைய இரண்டாவது பகுதி அதற்கு நேர்பாடாக என்ன செய்யும் வரும். மூன்றாவது, இந்த 13லிருந்து 19 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்ணிக்கை எல்லா இடங்களிலும் ஃபதஹின் மீது மப்னியாகத்தான் இருக்கும். நாலாவது, இதனுடைய மஅதூத் எப்பொழுதுமே நசபு செய்யப்பட்ட ஒருமையாகத்தான் என்ன செய்யும் வரும். அதனுடைய அடையாளமாகிய ஃபத்தஹ் வந்து நசபு வந்து என்ன செய்யும், ஃபத்தஹ் வந்து வெளிப்பட்டிருக்கும். அதே போன்று ஐந்தாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், 10 என்ற எண்ணிக்கை ஆண்பால் வடிவத்தில் வருகின்ற போது என்ன செய்யும், அது ஷீனுக்கு ஃபத்தஹ் செய்தும், பெண்பால் வடிவத்தில் வருகின்ற போது ஷீனுக்கு சுக்கூன் செய்ததாக என்ன செய்யணும், அமைக்கணும். இந்த ஐந்து விஷயங்களை கவனித்து தான் நாம் என்ன செய்யணும், 13லேருந்து 19 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்ணிக்கையை நாம் சேர்த்து எழுதவும் சொல்லவும் செய்ய வேண்டும். தய்யிப். இதற்கு உதாரணம், ஆண்பாலுக்கு உதாரணம் முதலாவதாக என்ன செய்யலாம் பார்க்கலாம். இஷ்தரைத்து நான் வாங்கினேன், சலாசத அஷர பலூனன், பலூனன். இஷ்தரைத்து நான் வாங்கினேன், 13 பலூன்களை நான் வாங்கினேன். பலூன் என்பது வந்து என்னது அப்படின்னா பெண்பால். பலூன் என்பது வந்து என்னது, சரி, பலூன் என்பது வந்து ஆண்பால். இந்த ஆண்பாலாக இது மதூத் இருக்கிறதுனால என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, இந்த 13 என்ற எண்ணிக்கையில் உள்ள முதல் பகுதியாகிய சலாச என்பது என்ன வடிவத்தில் வந்து விடுகிறது, சலாசத என்கிற என்ன வடிவத்திலே, பெண்மை வடிவத்தில் வந்து விடுகிறது. ஆனால் அதனுடைய இரண்டாவது அஷர என்பது அது ஆண்பால் வடிவத்தில் தான் இருக்கிறது. காரணம் என்னன்னா, பலூனன் என்பது வந்து அது ஆண்பாலாக இருப்பதனால் அதுக்கு நேர்பாடாக இருக்கிறது. மாதூதை விட அதது என்ன செய்து முந்தி இருக்கிறது. இஷ்தரைத்து என்பது சலாசத்த அஷர என்பது நசபுடைய இடம் தான் இந்த இடத்துல. ஆனால் ரஃபோடைய இடமாக இருந்தாலும் என்ன செய்யும், அது வந்து இந்த சலாத்தத் அஷரங்கிற அந்த இடத்தை விட்டு என்ன செய்யாது, அந்த ஏராபை விட்டு மாறாது. அடுத்து வந்து பலூனன் என்பது வந்து பல்லூனன் இதுல வந்து என்ன இருக்கும் அப்படின்னா இது நசபு செய்யப்பட்ட ஒருமையாக என்ன செய்திருக்கிறது, வந்திருக்கிறது. இப்போ நம்ம படித்த எல்லா விஷயங்களுமே என்ன இருக்கு அப்படின்னா இதுல வந்திருக்கிறத நம்ம பார்க்கலாம். அது மாதிரி முஅன்னஸுக்கு உதாரணம் லஹா அர்பஅ அஷ்ரத சதீகத்தன், அவளுக்கு 14 தோழிகள் உள்ளனர் அப்படின்னு என்ன செய்து வருகிறது. இப்ப லஹா அவளுக்கு இருக்கிறது அர்பஅ அஷ்ரத 14 என்பது சதீகத்தன் என்ற மஅதூதை விட முந்தி இருக்கிறது. சதீகத்தன் என்பது பெண்பாலாக இருப்பதனால அர்பஅ என்கிற இந்த எண்ணிக்கையுடைய முதல் பகுதி என்னவாக வந்திருக்கிறது, ஆண்பாலாக, அதுக்கு முரணாக வந்திருக்கிறது. இரண்டாவது பகுதி அஷரத என்று என்ன செய்கிறது, அதற்கு நேர்பாடாக வந்திருக்கிறது. அர்பஅ அஷரத்தை என்பது ஃபாயிலுடைய இடத்துல இருந்தாலும் ரஃபவுடைய காலத்துல இருந்தாலும், ஆனால் அங்கே என்ன வரலை அப்படின்னா ரஃபவு கொட்டெல்லாம் என்ன செய்யாது, வராது. மாறாக என்னால் இது ஃபத்தஹின் மீது மபினி, எனவே தான் அர்பஅ அஷ்ரத என்று இந்த ரெண்டு பகுதியுமே ஃபத்தஹின் மீது மபினியாக என்ன செய்கிறது இருப்பதை பார்க்கலாம். சதீகத்தன் என்பது வந்து என்னவாக வந்திருக்கிறது என்றால் நசபு செய்யப்பட்ட ஒருமையாக வந்திருக்கிறதை பார்க்கலாம். அப்ப இப்படித்தான் நாம் என்ன செய்யணும்னா அதுக்கான உதாரணங்களை வாக்கியங்களை அமைக்கின்ற போது 13ல இருந்து 19 வரைக்கும் அமைக்கின்ற போது இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு நாம் என்ன செய்யணும், கவனத்தில் கொண்டு அமைக்கணும். இதற்கு மேலே விளங்கிக் கொள்வதற்கு நாம் ஒரு சின்ன ஒரு அட்டவணையை நாம் என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்திருக்கோம். பொதுவாக தீக்கன் முதக்கர் என்பதற்கு தீக்கன் என்பதையும் முஅன்னஸ் என்பதற்கு நஹ்லத் என்பதையும் நாம் என்ன செஞ்சிருக்கோம், சேர்த்திருக்கோம். இப்ப தீக்கன் என்பதை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்கும் அப்படின்னு சொன்ன ஆண்பால். 11 12 பொறுத்த வரைக்கும் என்ன வரும் அப்படின்னா அதனுடைய ரெண்டு பகுதியுமே ஒரே மாதிரி வந்துடும். அஹத அஷர தீக்கன், இஹ்தா அஷரத நஹ்லத்தன். அது மாதிரி 12லேயே அதே நேர்பாடாக தான் வந்துடும். இஸ்னா அஷர, இஸ்னா அஷர தீக்கன், இஸ்னதா அஷரத நஹ்லத்தன். இது இரண்டுமே ஃபாயிலுடைய இடம். எனவே தான் இஸ்னா என்றும் இஸ்னதா என்றும் அலிஃபை கொண்டு வந்திருக்கிறது. அஷர என்பது இஸ்னா அஷர என்பது வந்து ஆண்பாலாகவே ரெண்டு பகுதி இருக்குது. இஸ்னதா அஷரத என்கிற நஹ்லத்தனோடு வருகின்ற போது அது பெண்பால் வந்து என்ன செய்யுது, ரெண்டு பகுதியுமே பெண்பாலாக இருக்கிறது. அது கீழே வருகின்ற எல்லா விஷயங்களும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 4 5 6 7 8 9 எல்லாமே என்ன செய்யும்னா பெண்பால் வடிவத்தில் வரும். அஷர என்பது ஆண்பால் வடிவத்தில் வரும். காரணம் என்னன்னா மஅதூத் என்னவாக வருகிறது, முதக்கராக இருப்பதனால அவருடைய முதல் பகுதிகள் எல்லாம் முஅன்னஸாகவே வந்திருக்கும். ரெண்டாவது பகுதி தான் என்ன செய்யும், அந்த ஆண்பாலாக முதக்கராக வரும். இப்போ சலாசத்த அஷர தீக்கன், சலாச அஷ்ரத நஹ்லத, 14 ديكا 14 نحلة, 15 ديكا 15 نحلة. அதே போன்று நாம் பார்த்தால் 16 தீக்கன் 16 நஹ்லத்தன், 17 தீக்கன் 17 நஹ்லன், 18 தீக்கன் 18 நஹ்லத்தன். அடுத்து என்னது? 19 தீக்கன் 19 நஹ்லத்தன். அப்ப மேற்கண்ட அடிப்படைகள் உதாரணங்களை கவனித்துதான், மேற்கண்ட அடிப்படைகளையும் அந்த சட்டங்களையும் இந்த உதாரணங்களையும் கவனித்துதான் 11 முதல் 19 வரையுள்ள எண்ணிக்கைகளுடன் எண்ணப்படும் பொருளை இணைத்து எழுத வேண்டும். அப்ப இதுதான் இந்த 11லிருந்து 19 வரைக்கும் இருக்கக்கூடிய அததில் முரக்கபோடு எண்ணப்படும் பொருளை இணைத்து எழுதுவதற்குறித்தான வழி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு விளக்கத்தை தர போதுமானவன். இன்ஷா அல்லாஹ் நான் இதனுடைய தொடர்ச்சியை அடுத்து நாம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.